Power house.
அது இல்லையா power house connection உனக்கும்.
Hello guys, welcome back our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போனால் டியூட்டி மாற்ற தான் போகிறோம். ரொம்ப நாளைக்கு டியூட்டி மாற்ற போகிறோம். பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ பஸ் தான் இன்றைக்கி மாற்ற போகிறோம். என்ன பஸ்ஸுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பாருங்கள். ஆமாங்க, நம்ம ஈசன் ட்ராவல்ஸ் தான் இன்றைக்கி டியூட்டி மாற்ற போகிறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் ட்ரிப்பு. நம்ம பஸ்ஸோட பாடி டைப் என்னென்னு பார்த்தீங்கன்னா MG glider with Bharat Benz. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு காம்போ. எம்ஜி கிளைடருக்கு ஒரு பாரத் பென்ஸ் பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு காம்போ. கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படி ஒரு கம்ஃபர்ட் இருக்கும் உள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்ட் ஸ்டாப்பில் தான் போட்டிருக்கோம். ரெஸ்ட் ஸ்டாப் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சங்ககிரியில் தான் போட்டிருக்கோம் ரெஸ்ட் ஸ்டாப்பு. சங்ககிரி டோலுக்கு முன்னாடி தான் நம்ம போட்டிருக்கோம் ரெஸ்ட் ஸ்டாப்பு. ரெஸ்ட் ஸ்டாப் போட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். சங்ககிரியில் தான் கிளம்பியாச்சு. அடுத்த போர்டிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி லாஸ்ட் போர்டிங். இந்த போர்டிங்கோட அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ பாரத் பென்ஸ் எம்ஜி கிளைடர் பஸ்ஸோட ஸ்பெக்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஃபயர் அலாம் இன்னும் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைமில் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் சேலம் ரீச் ஆகிட்டோம். லெஃப்ட்டு போனால் பார்த்தீங்கன்னா சேலம் சிட்டி, தருமபுரி, தொப்பூர், அப்படியே பெங்களூர் அந்த ரூட்டுங்க. நம்ம வந்து ரைட்டில் போய்டுவோம். நம்ம சென்னை ரூட்டுனால இந்த பிரிட்ஜிலேருந்து ரைட் கட் ஆயிரும்.
நம்ம ஈசன் ட்ராவல்ஸ் எப்படி புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ரெட் பஸ்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ரெட் பஸ்ஸில் புக் பண்ணிக்கலாம். நம்ம ரெஸ்ட் ரூம் பிரேக் வந்து 2 இடத்துல போடுறோங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சங்ககிரி டோலுக்கு முன்னாடி ஒன்று போடுறோம். ரெண்டாவது வந்து உளுந்தூர்பேட்டையில் ஒன்று போடுறோம். அதுக்கு நடுவில் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகணுன்னாலோ இல்லை வாமிட்டிங் ஏஜென்சி ஏதாவது இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வண்டியை பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வண்டியை ஓரம் கட்டுற மாதிரி நிப்பாட்டிட்டு ஒரு பெட்ரோல் பங்கோ அந்த மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல இடத்துல பார்க் பண்ணி வண்டி நிப்பாட்டுவோம். நம்ம கொண்டலாம்பட்டி வந்துட்டோங்க. கொண்டலாம்பட்டியில் தான் லாஸ்ட் ஒரு போர்டிங் இருக்குது. போர்டிங் முடிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். நம்ம ஃபஸ்ட்டு போர்டிங் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளக்கிணறு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துரியலூர், அப்புறம் ஜிஎன் மில், கவுண்டம்பாளையம், சங்கனூர் வழியாக போய் அப்படியே காந்திபுரம். அந்த சைடு இருக்க மக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் காந்திபுரம் வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்தே நம்ம ஆப்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறோம். துரியலூர், வெள்ளக்கிணறு அங்கேருந்தே உங்களுக்கு நம்ம வண்டி ஆப்ரேட் ஆகுதுங்க. நீங்கள் புக் பண்ணுறதுனா நீங்கள் அந்த லொக்கேஷன்லேருந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். வாழப்பாடி வந்தாச்சுங்க. வாழப்பாடி டோல் இது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், ஆத்தூர் தாண்டி உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டையில் தான் நம்ம வண்டியை சேஞ்ச் பண்ணுவோம். டியூட்டி சேஞ்ச் ஆகும் நமக்கு. நம்ம இன்னொரு டிரைவர் வந்து நம்ம டியூட்டியை மாற்றிப்பார். நம்ம போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். குட் மார்னிங் கைஸ், முடிஞ்சிருச்சு. சென்னைக்குள்ளே வந்தாச்சுங்க. சென்னை சிட்டிக்குள்ளே வந்தாச்சு.
டியூட்டியை மாற்றணும், நல்லா தூங்கிட்டேங்க. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் தான். ஏர்போர்ட்டை தாண்டி தான் போயிட்டுருக்கோம். ஓகே கைஸ், ஃபைனலாக நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இந்த நாள் இனிய நாள் உங்களுக்கு அமையட்டும். நம்ம டிரைவருங்களுக்கும் பேசஞ்சர் அனைத்து மக்களுக்கும் have a nice day. Koyambedu reach ஆயாச்சுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல்
லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye guys.
Bye guys, stay tune. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். பாய்.